21 டிகிரி 30 மினிட்ஸ் முதல் 21 டிகிரி 45 மினிட்ஸ் வரை உள்ள 87வது பாகம் இது கால ரூபாம்சம் எனப்படும். இதன் விளக்கம், இது ஒரு காலத்திற்கேற்றாற்போல் மாறக்கூடிய அம்சமாகும். அடுத்து 21 டிகிரி 45 மினிட்ஸ் முதல் 22 டிகிரி வரை உள்ள 88வது பாகம் இது கால ஸ்தம்பாம்சம் எனப்படும். இதன் விளக்கம், இது காலத்தையே நிலைநிறுத்தக்கூடிய ஒரு அம்சமாகும். அதாவது ஸ்தம்ப என்றால் நிறுத்துதல் என்று பொருளாகும். அடுத்து 22 டிகிரி முதல் 22 டிகிரி 15 மினிட்ஸ் வரை உள்ள 89வது பாகம் இது கால சௌமியாம்சம் எனப்படும். இதன் விளக்கம், இனிமையான, மகிழ்வூட்டுகிற, மனதுக்கு உகந்த, நட்பான, களிப்புள்ள ஒரு அம்சமாகும். அடுத்து 22 டிகிரி 15 மினிட்ஸ் முதல் 22 டிகிரி 30 மினிட்ஸ் வரை உள்ள 90வது பாகம் இது ரோஷ அம்சம் எனப்படும். இதன் விளக்கம், ரோஷ என்றால் கசப்பான, வெறுக்கத்தக்க ஒரு அம்சமாகும்.